இதிகாசங்கள்ல மிக சக்தி வாய்ந்தவராகவும் அசுரர்கள்ல சூராதி சூரனாக இருந்தவர் ராவணன். உலகத்தோட சமநிலையை பராமரிக்க ஒரு தேவையான தீங்குன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கும் ராவணனை கடவுளா வணங்குற பல பேர் இருக்காங்கங்கிறதுல ஆச்சரியமில்லை. இலங்கை ராஜ்யத்தை தன்னோட சகோதரரான குபேரன் கிட்ட இருந்து பிடுங்கி இருந்தாலும் அவரோட அரசாட்சியில மக்கள் என்னவோ செழிப்போட தான் இருந்திருக்காங்க. ராவணனோட ஆட்சியில தான் இலங்கை சிறந்து விளங்குச்சு. அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவும் இருந்திருக்காரு. ராவணனோட தந்தை விஸ்ரவாசருங்கிற மாமுனிவர். விஸ்ரவாசரோட தந்தை பிரஜபதி புலத்தியர். இந்த புலத்தியர் யாருன்னா பிரம்மர் தன்னோட அறிவினால மகனாக உருவாக்கப்பட்ட பத்து பேருல ஒருத்தர். இதனால பிரம்மரோட கொள்ளு பேரன்தான் ராவணன்கிறது தெளிவாகுது. ராவணன் ராமரோட நன்மைக்காக யாகம் நடத்தியிருக்காருன்னு சொன்னா நம்ப முடியுமா? இலங்கைக்கு பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி சிவனோட அருள் வேண்டி ஒரு யாகம் நடத்த வேண்டியதா இருந்துச்சு. ராவணனை விட ஒரு சிறந்த சிவபக்தன் இருக்க முடியுமா? ராமர் கலங்கி இருந்த அந்த நேரத்துல ராவணன் அந்த யாகத்துல தோன்றி ராமரை வாழ்த்திட்டு போனதா இதிகாசங்கள் சொல்லுது. ராவணன் ஒரு சிறந்த அறிஞர், புத்திமான். போரின் போது அம்புகளால தொலைத்து மரணத்தின் தருவாயில படுத்துட்டு இருக்கும்போது ராமர் லட்சுமணனை ராவணன் கிட்ட அனுப்பி அவரோட ராஜதந்திரங்களையும் ஆட்சி முறைகள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். ராவணன் ஒரு சிறந்த இசைஞானி. அவரை போல வீணையை மீட்ட யாராலும் முடியாதான். அவரோட வீணை இசையை கேட்க ஈசனே இறங்கி வந்ததா சொல்றாங்க. ராமாயணமே பல பதிப்புகள்ல இருக்கு. அதுல ஒரு பதிப்புல ராவணனோட தாயார் அவருக்கு ஒன்பது முத்துக்கள் அடங்கிய மணிமாலையை அணிவித்ததாகவும் அதோட ஒளி பிரதிபலிப்பு தான் பத்து தலை போன்ற மாயையை உருவாக்குறதா சொல்றாங்க. மற்றும் ஒரு பதிப்புல ராவணன் சிவனோட அருள் வேண்டி தன்னோட தலையை உடைச்சுக்கிட்டதாகவும் உடைந்த ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு தலையா மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. ராவணனோட இடைவிடா தியானம் அவருக்கு எண்ணற்ற சக்திகளை கொடுத்தது. அவரால் சூரியனோட உதயம் மற்றும் அஸ்தமத்தை கூட கட்டுப்படுத்த முடியுமா? தன்னோட மகன் மேகநாத் பிறக்கும் போது கிரகங்களை பதினொன்றாம் வீட்டுல குடிபெறும்படி கட்டளையிட்டிருக்காரு. அதுல சனீஸ்வரர் மட்டும் மறுத்ததால கோபம் அடைஞ்ச ராவணன் சனீஸ்வரரை சிறைப்பிடிச்சாராம். அசுரர்கள் குறிப்பிட்ட காரியங்களை செய்வதற்காகத்தான் அனுப்பப்படுறாங்க. தன்னுடைய பிறப்பின் காரணத்தையும் தன்னோட இறப்பு விஷ்ணுவின் அவதாரத்தால தான்னு ராவணனுக்கு தெரிஞ்சுதான் இருந்தது. இருந்தும் தன்னுடைய கடமைகள்ல இருந்து பின்வாங்கலன்னு புராணங்கள் சொல்லுது. ராமர் ராவணனோட படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ராவணன் மட்டும் தனியா நிற்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த யாகத்தை செஞ்சு கடலை பெருக்கெடுக்க வச்சு ராமரோட அனைத்து படைகளையும் முழுக்கடிக்க முடிவு செஞ்சார் ராவணன். ஆனா அந்த யாகத்தை செய்யும்போது இருக்கும் இடத்தை விட்டு கொஞ்சம் கூட அசையக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமர் அந்த யாகத்தை கலைக்க அங்கதனையும் வானர சேனையும் அனுப்புறாரு. ஆனா அவங்களால ராவணனை அசைக்க முடியல. அங்கதன் ராவணனோட மனைவியான மண்டோதரியை பிடிச்சு இழுத்துட்டு போகும்போது கூட ராவணன் அவரோட இருப்பை விட்டு அசையல.
இதை பார்த்து கோபமடைஞ்ச மண்டோதரி ராவணனை பார்த்து, ராமர் தன்னோட மனைவிக்காக போர் தொடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, ஆனா நீ இருக்கிற இடத்த விட்டு கூட அசைய மறுக்கிறேன்னு கேட்க வேற வழி இல்லாம ராவணன் யாகத்தை விட்டு எழுந்துக்கிறாரு. ராவணனுக்கு எப்படி இந்த பெயர் வந்துச்சுன்னு தெரியுமா? சிவனை தன்னோட பக்கத்திலேயே வச்சுக்க முடிவு பண்ண ராவணன் கைலாய மலையை இடம்பெயர்த்து லங்கைக்கு கொண்டு போக முயற்சி செய்கிறாரு. மலையை பெயர்க்கும் போது சிவபெருமான் தன்னுடைய இடத்துல இருந்தபடியே கால்கள் இரண்டையும் கீழே வைக்கிறாரு. அதுல ராவணனோட கைவிரல் நசங்க வலி தாங்க முடியாம உலக மதிர கர்ஜிக்கிறாரு ராவணன். ஆனா அந்த நேரத்திலையும் சிவனோட ஆற்றலை நினைச்சு வணங்கி தன்னோட கைகளிலிருந்தே நரம்புகளை எடுத்து வீணையா தொடுத்து சிவதாண்டவ ஸ்தோத்திரத்தை மீட்டுறாரு. ராவணனோட பக்தியில மெய்சிலிர்த்த சிவபெருமான் ராவணன்னு பெயர் சுட்டுறாரு. ராவணன்னா சத்தமான கர்ஜனையுடையவன்னு பொருள். ராவணன் அசுரன் தான், ஆனா அவர் வெறும் அசுரன் மட்டும் இல்லை. ராமர் மாதிரியான கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க கூட ராவணன் மாதிரியான அசுரன் தேவைப்படுது.